ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நான் நம்புறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை எல்லாரும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் குட் நியூஸ், ரெண்டு மூணு நாள் பிரேக் விட்டுருந்தாங்க. அது இன்னைக்கு வந்துட்டு பிரேக் எடுத்து விட்டு டாஸ்க் எடிட்டிங் ஆப்ஷன்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. நான் பார்த்துக்க நண்பர்களே. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அந்த குட் நியூஸ் நான் வந்து சொல்லிடுறேன். டுடே டாஸ்க் ஓப்பன் ஆகுதுங்க, சரிங்களா? டாஸ்க் ஓப்பன் ஆயிடுச்சு. கோட்டு உள்ளே போனால் டைம் ஓடுதுங்க.
ஹலோ எஸ்பிஓ மெம்பர்ஸ், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்.
கண்டிப்பாக இதில் வந்துட்டு நம்ம எல்லாம் பண்ணலாங்க,
நமக்காக.
சரிங்களா? டாஸ்க் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கட்டும். இதில் நம்ம அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்துடலாங்க. டீம் செலெக்ஷன் வந்து வந்திருக்கு. டீம் செலெக்ஷன் என்னென்னா, உள்ளே போனோன்னா இன்ஃப்ளூயன்சரு, நான் அந்த டாஸ்க் போகிறேன், இந்த டாஸ்க் போகிறேன், எந்த டீமும் கிடையாதுங்க. ப்ரொமோஷன் டீம், சேல்ஸ் டீம் எதுவும் கிடையாது. ரீஃபண்ட் டீம் மட்டும்தான் இதில் இருக்குது. இன்னும் எனக்கு எஸ்பிஓ மேல் நம்பிக்கை இல்லை, எனக்கு வந்துட்டு இது மாதிரி கண்டினியூ பண்ணுற ஐடியா இல்லை, இல்லை நான் வந்து மற்ற ஒர்க் பார்த்துட்டு இந்த ஒர்க்கை வந்து ஃபாலோ பண்ண முடியாது, நான் ப்ராப்பராக கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிற தாட்டில் இருக்க நண்பர்கள் ரீஃபண்ட் டீம் கொடுத்து வெளியேறிக்கலாம், சரிங்களா? இதுக்கு தான் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. அது சம்மந்தமான பேமெண்ட் அக்ரிமெண்ட் சைன் ஏற்கனவே நிறைய பேர் எல்லாரும் பேசியிருப்பாங்க. நம்மளும் அந்த டாபிக் உள்ளே போயிட்டு கதை கதைன்னு அதுக்கு எதுக்கு வேணாம். நம்ம அடுத்த அப்டேட் என்னன்னு உள்ளே போய் பார்த்துடலாங்க. டுடே டாஸ்க் ஓப்பன் ஆனோட டாஸ்க் ஹிஸ்ட்ரி வந்துட்டு ஹிடன் ஆயிருந்துச்சுங்க. ஹிடன் ஆனது மீன்ஸ் யாராவது தப்பாக வந்து பண்ணியிருந்தோம்னா அதை எடிட் பண்ண முடியாமல் இருந்துச்சு, சரிங்களா? ஃபர்ஸ்ட்லாம் போகும்போது இருங்க உள்ள ஃபர்ஸ்ட்டில் எடிட் ஆப்ஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபோர் not four error வரும், சரிங்களா? இப்போ வந்துட்டு அந்த எரர் இல்லை, கரெக்டாக எடிட் பண்ணி சப்மிட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி ரேட் மாற்றிருக்கிறாங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு காஸ்ட் அதிகமாக இருந்துச்சு. இப்போதைக்கு டிஸ்பிளேல ஷோ ஆகிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரேட் டிஃப்ரெண்ட் இருக்குது, பழைய ரேட்டு தான் வந்திருக்கு. என்ன ரீசன்னு நோட்டீஸ் போர்டில் அப்டேட் வரும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் நண்பர்களே. முதல்ல பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஹையர் ரேட்டாக இருந்துச்சு, இல்லைங்களா? எயிட் செவன்ட்டி ஃபைவ் சம்திங், அப்புறம் six hundred something, five hundred something, அந்த மாதிரி ஹண்ட்ரட் சம்திங் அதில் நிறைய இருந்துச்சு, சரிங்களா? நான் இப்போ வந்துட்டு பழைய ரேட் என்னமோ ஒரு ஸ்டாருக்கு வந்துட்டு இருபது ரூபா, ரெண்டு ஸ்டாருக்கு நாற்பது ரூபா, மூணு ஸ்டாருக்கு அறுபது ரூபா, நாலு ஸ்டாருக்கு எண்பது ரூபா, அஞ்சு ஸ்டாருக்கு நூறுரூவா. ப்ரொமோஷன் டீமுக்கு அதே மாதிரி தான் ஆறு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, ஹையர் ரேட்டு முப்பது ரூபா. அதர் டீமில் வந்துட்டு அதே மாதிரி தான் ஒரு ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா வரைக்கும், சரிங்களா? இந்த டாஸ்க் எடிட்டிங் ஆப்ஷனும் வந்துட்டு எனேபிள் இல்லாமல் இருந்துச்சு. பிரேக்குக்கு அப்புறம் இது ஓப்பன் ஆயிருக்கு நண்பர்களே. இல்லை யாராவது மிஸ்டேக் பண்ணியிருந்தா இதை எடிட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம், அதே இதாக இருக்குங்க, சரிங்களா? இதில் பெருசாக வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம வந்துட்டு இது கொடுத்துருந்தோங்க, எஸ்பிஓ கேர் வந்துட்டு ஒர்க் ஆகுது இல்லையான்னு டெஸ்டிங்காகவும் சரி மற்ற ஆப்ஷனுக்காகவும் சரி என்னோட ஆதங்கத்தையும் அதில் நான் சொல்லியிருந்தேன். ஸ்டேட்டஸ், அதாவது எஸ்பிஓ கேர் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அதில் என்னென்னு பார்த்துடலாங்க. எஸ்பிஓ கேரில் வந்து எப்படி கேள்வி கேட்கணும், ஏன்னா நம்ம வந்து மெசேஜ் பண்ணி கேட்க போகிறோங்க. அதனால் வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் வந்து தாராளமாக பண்ணலாம். அதில் கேட்கக்கூடாத கொஸ்டின், வித்ட்ரா வரல, ரீஃபண்ட் வரல, டாஸ்க் சரியாக முடிச்சா நான் வந்துட்டு அமௌண்ட் கரெக்டாக ஏறல, மெசேஜ் இமெயில் பண்ணால் அதுக்கு ஏன் வந்துட்டு எனக்கு ரிப்ளை வரல, இந்த மாதிரி கேள்வியை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற கேள்வி வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற கேள்வி என்னென்னு பார்த்துடலாங்களா?
கேட்டகரி டாஸ்க் ரிலேட்டடாகவும் அதர் கேட்டகரி அதர் செலக்ட் பண்ணிட்டு நம்ம லாங்குவேஜில் என்ன பிடிக்குதோ அதை வந்து டைப் பண்ணலாங்க. சரிங்களா? அப்படி நான் டைப் பண்ணி அனுப்பிச்சதெல்லாம் எனக்கு வந்தது ஒரு ரிப்ளை. சரிங்களா? எஸ்பிஐ கேர் ஸ்டேட்டஸ் நான் வந்து அப்படியே போட்டிருக்கேங்க. சரிங்களா? Title remove title best per admin request. சரிங்களா? அவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸ்டேட்டஸ் வந்து அப்ரூவ் ஆயிருக்கு. ரிப்ளை வந்து பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. Kindly follow notice board instruction regularly, we will inform very soon. இதை நான் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே இருக்கும். சரிங்களா? ஆனால் ரிப்ளை வந்து இப்போ தான் கிடச்சிருக்கு. இருந்தாலும் எனக்கு ரிப்ளை கிடைச்சதுல சந்தோஷங்க. காரணம் என்னென்னா அவங்க வந்து இந்த சிஸ்டம் கொடுத்துருக்கோம், அப்புறம் வந்துட்டு இதை வந்து நான் ரிப்ளை கொடுப்போம்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் எப்படி ரிப்ளை வரும்னு நம்மளுக்கு தெரியாது. நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணி அப்டேட் கொடுத்துருக்கேன். தாராளமாக எஸ்பிஐ கேர்ல கேள்வி கேட்டால் நம்மளுக்கு பதில் கிடைக்குங்கிறத அந்த பதிவில் வந்து நான் ப- பதிவு பண்ணிக்கிறேங்க. சரிங்களா நண்பர்களே? சரி, ஓகே. இன்னைக்கு வந்து update task history, task edit option open ஆயிடுச்சு. டீம் செலெக்ஷன் வந்திருக்கு. பிடிச்சவங்க வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆஹ் இன்னைக்கு உண்டான அப்டேட் அவ்வளோ நண்பர்களே. நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் கை கைகோர்த்து ஒன்றிணைந்து செயல்படுவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.